ஸோ அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நான் பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா, அஹ், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இதை பத்தி பார்க்க போறோம். இது நம்மளோட நியூ சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது உவேசா பிறகு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா இவர் தான். ஆனா ஊவேசாவிற்கே ஒரு ஆசிரியர் யார் என்றால் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லி பார்த்தோம்னா, இவர் பற்றிய கண்டென்ட் இதுல இருக்கு அப்படின்னா செவன்த் புக்ல old bookல அழகா கொடுத்துருக்காங்க, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சொல்றாங்க பாருங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? இந்த கண்டென்ட் பாருங்களேன். யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர்தான் உவேசா. சரியா? தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்றோம். அந்த ஊவேசாவிற்கே தமிழ் ஆசிரியராக இருந்தவர் யார் என்றால் நம்மளுடைய மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான பாயிண்டாக அமைகிறது. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். நிறைய விஷயம் பார்க்கணும். இதுல பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார் நயமும் ஓகே நயமும் சுவையும் மிக்க பாடல்களை இயற்றுவது நூல்களை படை படைத்தளித்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட் அமைகிறது. நெக்ஸ்ட் சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இவருடைய காலம் என்ன, இவருடைய ஊர் பெயர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இவருடைய காலம் என்பது ஆயிரத்தி எட்நூத்தி பதினைஞ்சுல பிறகுறாரு. ஓகேவா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்றது என்னது? காந்தியடிகள் காந்தியடிகள் இந்தியாவுக்கு வராங்க. எங்க இருந்து? தென்னாப்பிரிக்காவில் இந்தியா வரக்கூடிய ஒரு காலம் தான். அப்படியே நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுங்க, சும்மா ஒரு லிங்க். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டுல ஏப்ரல் திங்கள், சரியா? ஏப்ரல் திங்கள் ஆறாம் நாள். ஓகேவா? ஏப்ரல் திங்கள் என்பது ஏப்ரல் மாதம்னு அர்த்தம். ஓகேவா? திங்கள் என்பது நாளையும் குறிக்கும் மாதத்தையும் குறிக்கும். ஓகே, அப்போ திங்கள் ஏப்ரல்ல ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு ஏப்ரல் ஆறாம் நாள்ல பிறந்திருக்கார். ஓகேவா? இவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள எண்ணெய் கிராமத்தில பிறக்கிறார். ஓகேவா? இவர் பெற்றோர் பேர் பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரம் மற்றும் அன்னத்தாச்சியார். அன்னத்தாச்சியாருடைய இவருடைய பெற்றோர் மற்றும் தாயார் பெயர். தாயார் தந்தையாரிடமே தமிழ் கற்றார். இவர் தந்தை கிட்டே தமிழ் கத்துக்கிறார். ஓகேவா? இது முக்கியமான விஷயமா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இவருடைய வாழ்க்கை கல்வியே வாழ்க்கைன்னு சொல்றாங்க. என்ன விஷயம் பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரனார் திருமணம் செய்து கொள்றாரு. பின்பு குடும்பத்துடன் எங்க வசிக்கிறார் அப்படின்னா திருச்சிபுரம், திரிசிரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சிராப்பள்ளி. ஓகேவா? அப்போ மருவு பேருன்னு வச்சுக்க வேண்டியதான். அப்போ திருச்சியினுடைய மருவு பெயர் என்ன? சாரி, ஆஹ் திரிசிராபுரத்தினுடைய மருவு பேர் தான் திருச்சிராப்பள்ளி. அந்த திருச்சிராப்பள்ளி தான் தற்போது திருச்சின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஓகே, நம்மளோட கான்செப்ட்ல மரு என்ற ஒரு கான்செப்ட்ல இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ இவர் வந்து அந்த திருச்சிராபுரத்துல வாழ்றதுனால திருசிபுரம், திருசிபுரம் மீனசுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க இவரை. ஓகேவா?
தமிழ் கற்க வேண்டும் என்ற வேட்கை தனியாதிருக்க இருந்ததுன்னு சொல்றாங்க. அதனால் எப்பொழுதுமே நூலில் படித்துக் கொண்டே இருப்பார் நம்முடைய மீனாட்சி சுந்தரனார். சரியா? இதுல முக்கியமான பாயிண்ட் இது பாருங்க. அவர் தமிழ் இலக்கியத்திலும் சைவ சமய நூல்களிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். கேள்வி கேட்பாங்க, மகாவித்துவான் மீன சுந்தரனார் அவர்கள் எந்த நூல்ல வந்து ஆர்வமா இருந்தார் அப்படின்னா தமிழ் இலக்கியம், சைவ சமய நூல்கள்ல ரொம்ப ஆர்வமா இருக்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழ் கற்பித்தல். இது பாருங்க, சாதி சமய பாராது அனைவருக்கும் கல்வி கற்பித்து வந்தார். மீனசுந்தரனார் பெருஞ்செல்வராக இல்லாத கூட தன் மாணவர்களுக்கு ஃப்ரீயா ஃபுட்டு கொடுத்திருக்காரு, இருப்பிடம் கொடுத்து தமிழ் கற்றுக் கொடுத்திருக்காங்க பாருங்க. சிலருக்கு உண்டியும் உரையும் கொடுத்திருக்கிறார். உண்டினா என்ன? உணவும் இருப்பிடமும் கொடுத்து தமிழ் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது முக்கியமான விஷயம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இவருடைய மாணவர்கள் வந்து உவேசா மட்டும் கிடையாது, சில பேர் இருக்காங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா குலாம் காதர் நாவலர், சவரி ராயலு, தியாகராசர், சாமிநாதர். இந்த சாமிநாதர் பேர் தான் உவேசா. ஓகேவா? இவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இவருடைய மாணவர்கள் தான். இவர் பாருங்க, திருவாடுதுறையில் ஆதீன வித்வானாக இருக்க வேண்டும் என்று ஆதீன தலைவரான மீனாட்சி சுந்தரனாருக்கு அழைப்பு விடுத்தார். அதன் பேர்ல சில காலம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருவாடுதுறை ஆதீனத்துல இவர் என்ன பண்ணியிருக்காரு, வித்துவானாக இருந்திருக்கிறார். சரியா? அதாவது அந்த திருவாடுதுறை ஆதீனத்தின் தலைவர் வந்து ரெக்வெஸ்ட் பண்றார், நீங்க வந்து இந்த ஆதீனத்துல வித்துவானாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவரும் சில காலம் ஒர்க் பண்றாரு ஆதீனத்துல. ஓகேவா? அப்படி ஒர்க் பண்ணும்போது திருவாடுதுறையின் ஆதீனத்தில் பணிபுரிந்த போதுதான் உவேசாவிற்கு இவர் ஆசிரியராக பணி செய்யறாரு, ஆசிரியராக இருக்கிறாங்க பாருங்க. திருவாடுதுறையில் வாழ்ந்த காலத்தில் தான் உவேசாக்கு ஆசிரியராக இருந்தார். இது முக்கியமான ஒரு பாயிண்டாக அமைகிறது. சரியா? மார்க் வச்சுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அது பாருங்க, இவர் தம் வாழ்வின் பெரும்பகுதியை மாணவர்களுக்கு கற்பித்தலிலேயே செலவழித்தார். ஓகேவா? இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட் அமைகிறது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழ் தொண்டு பாருங்களேன். இவர் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். இவர் வந்து தமிழகத்தில் பல கோயில்களுக்கு நடைபயணம் மேற்கொண்டு அக்கோயில்களை பற்றி தல புராணங்கள் பல இயற்றியுள்ளார். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் அப்படின்னு சொன்னா கூட இவரு மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரை நம்ம குறிக்கலாம். ஓகேவா? தல புராணம் பாடுவதில் சிறந்தவர் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய தோப்பே மீன சுந்தரனார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து.
ஓகே, வாங்க பாருங்க. காய்ச்சலுக்கு மருந்து இலக்கியம் என்றவர் யாருன்னு சொன்னா அவர் தான் பாருங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம். ஏன்னா அவர் வந்து உடல் நல குறைவால் படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது தன் மாணவர்களை இலக்கியம் படிக்க சொல்லி கேட்பார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அவர் பற்று, தமிழ் மீது கொண்ட பற்றை நம்ம எவ்வாறு அறிந்திருக்க வேண்டும் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு நபர் தன் அந்த நோய்க்கு ஒரு மருந்தாக இலக்கியத்தை பயன்படுத்துகிறார். தமிழ் இலக்கியத்தை அவர் வந்து முன்னிறுத்துகிறார். அதை சொல்றாங்க, நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அமையுது. இவருடைய காலம், இறுதி காலம் பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல அவருடைய வாழ்வை முடியுது. சரியா? இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அமையுது. ஓகேவா? இதுதான் உ மீனசுந்தரனுடைய முக்கியமான ஒரு வாழ்க்கை குறிப்பு. இது old bookல இருக்கு. சரியா? Thank you.